ஓகேங்களா? எதனா டவுட் இருந்தா கேளுங்க மக்களே. லக்ஷ்மி இப்ப 7ல மாந்தி தான் வருதுங்க லக்ஷ்மி. சுரேஷ் ஹாய் சுரேஷ், நன்றி நெப்போலியன் நன்றி. நீங்க இந்த வீடியோ வரும், இதுல வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நிச்சயமா வந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் கமெண்ட்ஸ்குள்ளேயும் வந்து ரிப்ளை பண்றேன். இதுல வர கமெண்ட்ஸ் வந்து இதுக்கப்புறமா பார்க்க முடியாது. நீங்க வந்து வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 7ல மாந்தி இருந்ததுன்னா அகெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலஸ்தரம் 7ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அடிவயிறு, உங்களோட மர்ம உறுப்பு ஸ்தானம். அப்ப 7ல மாந்தி இருக்கிறவங்க 100% வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த uterus problem, urinary infection problem and வந்து பாத்தீங்கன்னா அதை லக்னத்திலே பாக்குறதுனால அகெயின் வந்து லக்னத்துக்கு நான் என்னென்ன சொன்னனோ அதே மாதிரி கொஞ்சம் மைண்ட் வந்து இரிட்டேட் ஆகிற பீப்புள், ஒரு டென்ஷன் ஆகி கோவம் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாது இல்லைங்களா, அந்த பீப்புள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7ல தான் மாந்தி இருக்கும். ஸோ 7ல மாந்தி இருந்தா உங்களுக்கு கலஸ்தரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு உங்க கலஸ்தரத்தையும் பாதிக்கும். திருமணம் சீக்கிரமா நடக்காதவங்க, திருமணம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கைக்குடி வரும், ஸ்டாப் ஆயிடும். இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா 7ல மாந்தி இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்க ஜாதகத்துல செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. 7ல மாந்தி இருக்கிறவங்க திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகர் கோயில் போகணும். சென்னை திருவாலங்காடு சனிக்கிழமையில போயிட்டு பரிகாரம் பண்ணிக்கணும். இது கம்பல்சரி. இது சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு கம்பல்சரி போகணும். இது பழமுதிர்ச்சோலையும் கம்பல்சரி போகணும். ஒரே ஒரு முறை நீங்க பண்ணீங்கன்னா போதும். உங்க மாந்திக்கு ஒரு முறை பரிகாரம் பண்ணீங்கன்னா போதும். இந்த 7ஆம் இடத்து மாந்தி இருக்கிறவங்களும்.